ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து கேரளாவில் இருக்க சித்த வைத்தியர் எனக்கு சொன்ன ஹேர் டை தான் இந்த ஹேர் டை. இந்த ஹேர் டையை வந்து நான் கேரளா போயிருந்தப்ப அவரை போய் நான் மீட் பண்ணியிருந்தேன். அவர் எனக்கு சொல்லியிருந்தார், உங்களுக்கு எந்த நரைமுடிகளும் இல்லாமல் இருக்கணும், நல்லா கருகருன்னு லென்த்தியாக முடி வளரணும் அப்படின்னா இந்த ஹேர் டையை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹேர் டைக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான பொடி இருக்குது. அந்த பொடியை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கருகருன்னு மாறிடும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து நானும் ட்ரை பண்ணேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. அது என்ன பொடி அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஹேர் டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த அளவுக்கு ஒரு இஞ்சி துண்டு எடுத்துருக்கேன். இந்த இஞ்சி துண்டை நம்ம நல்லா தட்டிடலாம். இந்த மாதிரி தட்டிட்டு, ரொம்ப நீங்கள் அரைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி லைட்டாக தட்டிட்டு இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 2 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. பெரிய பல்ல 2 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அந்த பூண்டையும் இந்த மாதிரி தட்டிக்கலாம். தோலோட இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம தோலோடய ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதையும் தட்டியாச்சு. இப்போ இதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, எலுமிச்சம்பழத்தோட தோல்கள் தாங்க. ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை எடுத்து இந்த மாதிரி சாரெல்லாம் இல்லாமல் வெறும் தோல்களை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, இது கஞ்சிங்க. அதாவது சாதம் வடித்த கஞ்சி தான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த கஞ்சியை தான் இதில் வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இது எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடிய பொருள்கள் தான் இது எல்லாமே. இது எல்லாமே ஹேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேரோட க்ரோத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா கருகருன்னு முடியை வந்து நல்லா லென்த்தாக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கான பொருள்கள் தான் இதில் எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வடிகஞ்சியை இந்த இரும்பு கடாயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இதை நீங்கள் அப்படியே ஓவர் நைட் கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்த போகிறோம். ஏன்னா அப்போ தான் இதை இஞ்சி, எலுமிச்சம்பழம், பூண்டு அதோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும். வெந்தயமும் உங்களுக்கு வெந்து வரும். அப்போ இது எல்லாத்தோட சத்துக்களும் இந்த கஞ்சி தண்ணியில் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த கஞ்சி தண்ணியை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். இதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கஞ்சி தண்ணியோட கலர் கூட அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா நம்ம இரும்பு கடாயில் வந்து இதை பயன்படுத்துறதுனால, யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அப்படியே வந்து நமக்கு கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ நல்லா இது வந்து கொதி வரட்டும். இப்போ நம்ம இந்த கொதி வர ஸ்டேஜில் வந்து டீ தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா இப்போ கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வரும்பொழுது தான் இதனுடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும். முக்கியமான 2 பொடியை பயன்படுத்தி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு தான் ஒரு டிகாஷனுக்கு பதிலாக இந்த கஞ்சி தண்ணியை இந்த மாதிரி நம்ம பயன்படுத்த போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா பொங்கி அப்படியே கீழே ஊற்றிடும். வெந்தயம் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு பிளாக் கலரில் மாறிடுச்சு பாருங்கள். அயன் கடாயில் நீங்கள் ரெடி பண்ணால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். வேறு எதில் நீங்கள் ரெடி பண்ணாலும் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகாது உங்களுக்கு. கஞ்சி தண்ணி எப்படி மாறிடுச்சு பாருங்கள். இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நம்ம முடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்கிரீடியன்ஸ் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இஞ்சியை வந்து டெய்லி நம்ம உணவில் எடுத்துக்கிட்டு வந்தோம்னா முடி நல்லா வளரும்னு சொல்கிறாங்க. டெய்லி இஞ்சி சாறு வந்து எடுத்துக்கணும். ஆனால் டெய்லிலாம் எடுக்க முடியாது, நமக்கு ப்ராப்ளம் வந்துடும். வாரத்துக்கு 2 தடவையாவது இஞ்சி சாறு நம்ம உணவில் எடுத்துக்கணுன்றாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இன்னும் கூட நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு சுண்டிடுச்சு கொஞ்சம். கலர் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு, நல்லா டார்க்காக பிளாக் கலரில் வந்திருக்கு. சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு எல்லாமே நல்லா வெந்து அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லாவே இறங்கியிருக்கு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுட்டு இதை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இந்த கஞ்சியை வந்து வடிகட்டி எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு டிகாஷன் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாம் வந்துடும் ஜூஸ் எல்லாம். இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை. பாருங்கள், இவ்வளோ இருக்குது, வேண்டாம்.
பாருங்கள், நம்ம வடிகஞ்சியை வச்சு சூப்பராக ஒரு டிகாஷன் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், கலர் என்ன கலரில் வந்திருக்கு, நல்ல பிளாக் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அடுத்து இப்போ ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதே இரும்பு கடாயை நான் வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக இரும்பு கடாயில் தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், வேறு எதுலேயுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது, ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற ரெண்டு பொடி என்னென்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிற பொடி வந்து நில ஆவாரை பொடி தான் சேர்க்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. இது நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் நமக்கு கிடைக்கக்கூடிய பொடி தான். ஆன்லைனில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹேர் க்ரோத்துக்கு நல்ல முடியை வந்து கரு கருன்னு மாற்றி தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் கண்டிப்பாக இந்த பொடியை வச்சு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது வந்து கத்தா பவுடருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கத்தா பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இந்த 2 பொடியை மட்டும்தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. இது ரெண்டை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் முடியை நல்ல கருகருன்னு மாற்றி கொடுக்கும். இந்த நிலாவாரை பொடி வந்து நார்மலாகவே அதை வந்து அரைச்சி நம்ம தலையில் பூசிட்டு வரும்பொழுது நம்ம முடியெல்லாம் வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறுங்க. வளர முடி நல்லா கருப்பாக மாறி வளரும். அது கூட இந்த கத்தா பவுடரையும் சேர்த்து பாருங்கள், நீங்கள் அசந்து போகிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண போகிறதுல ஓவர் நைட்டு வச்சுட்டு அப்புறமேட்டு தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். தேவையான அளவு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா நம்ம ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணும்பொழுதே கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இப்போயே நல்லா ஒரு பிளாக் கலருக்கு வருது, நல்லா டார்க் க்ரீன் ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து ஓவர் நைட் வச்சு எடுக்கும்போது நல்லா நமக்கு கலர் கொடுக்கும், நம்ம முடியில நல்லா பிடிக்கும். இந்த கத்தா பவுடரும் நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கலாம் தாராளமாக. இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இந்த மாதிரி அயன் கடாயில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வேறு எதுவுமே நம்ம கலக்க போகிறதுல ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டும் தான் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதை ஆட் பண்ணி தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த ஜூஸ் வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா உங்கள் ஹேரில் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், கீழே ஊற்றிடாதீங்க. இதை வந்து ஒரு சின்ன டப்பாடியில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா போதும். தேவைப்படும் பொழுது எடுத்துக்கலாம். இதை வந்து வேஸ்ட் ஆக்காதீங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹேர் சீரம் மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இது அப்படி இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக ஹேர் டை ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் இடையில கூட இதை வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணுன்ற அவசியமே இல்லை. அந்தளவுக்கு சூப்பராக நல்லாவே சேஞ்ச் ஆகிடும். நல்லா பிளாக் கலருக்கு மாறிடும். இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சிடலாம். இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். நம்ம நாளைக்கு எடுத்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சிட்டோம். இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்பொழுது நல்ல ஒரு க்ரீன், டார்க் க்ரீன் கலர்ல இருந்துச்சு. பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. நான் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சதோடு சரிங்க, இடையில கூட எடுத்து மிக்ஸ் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். ஆனாலும் நல்லா அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு மை மாதிரியே இருக்குது. எப்படி வந்திருக்கு பாருங்கள், ஹேர் டை சூப்பராக இருக்குது. நிலாவாரை பொடியும் இதில் வந்து கத்தா பவுடர் தான் சேர்த்துருக்கோம். இந்த கத்தா பவுடர் நல்ல ஒரு கருமையாக மாற்றி கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வேணும்னா நீங்கள் வந்து நெல்லிக்காய் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உங்கள் முடியில் வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு பிடிக்கும். அதனால் நெல்லிக்காய் பொடி தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. நான் ஆட் பண்ணலை, நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் இதில் வந்து லெமன் ஜூஸ் இருந்துச்சுன்னா ஆஃப் பிழிஞ்சு விட்டுட்டு அப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும். உங்களுக்கு தேவை ஒத்துக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டை வந்து இன்னொரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஒரு ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். செம்மையாக ரிசல்ட் தரும். நீங்கள் அரை மணி நேரம் மட்டும் இதை அப்ளை பண்ணிட்டு தலையில் வச்சிருந்தா போதும், உங்கள் முடி டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு மாற அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ஹேர் டை பாருங்கள், கன்சிஸ்டன்சிலாம் செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நீங்கள் இதை லிக்விடாக ஆக்கிட்டிங்கன்னா உங்கள் ஹேரில் ஒட்டாது. உங்களுக்கு இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் ஹேர் டை. அப்போ தான் உங்கள் முடியில் நல்லா பிடிக்கும். உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் அவரி பொடியை தாராளமாக ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது சின்ன இளநரைகள்லாம் உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி தான் நீங்கள் அவரி பொடியை ஆட் பண்ண வேண்டாம். ஒரு 30-40 வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த ஹேர் டையை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து அவரி பொடியை நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. சூப்பராக நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். நிரந்தரமான ஒரு கருமையை கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த ஹேர் டையை உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறிடுங்க. இதை வந்து ஒரு ஹேரில் ஃபுல்லாக அதாவது ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour மட்டும் உங்கள் ஹேரில் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நார்மல் வாட்டர்லேயே இதை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஷாம்பு சீகக்காய் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சான்ஸ் இல்லை. ஏன்னா நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக தான் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் கூட திப்பி திப்பியாலாம் கிடையாது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அப்போ வாஷ் பண்ணும்பொழுது உங்களுக்கு உங்கள் ஹேர்லேருந்து ஸ்மூத்தாக அப்படியே போயிடும், நல்லா நீட்டாக இருக்கும். அதாவது கலர் மட்டும் பிடிக்கும், மற்றபடி இந்த தலையில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது வாஷ் பண்ணுறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே உங்களுக்கு தான் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு 2 நாள் கழிச்சுட்டு இதை வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க, மைல்டு ஷாம்பு போட்டு. ஹேர் டை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டை என்னோடய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். கொஞ்சமாக கையில் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது. அப்படியே கையில் தொடுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இப்போ என்னுடைய ஹேரில் இந்த ஹேர் டையை நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன், வாங்க.